أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. حاميم. تنزيل من الرحمن الرحيم. கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் அடியார்களே, பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். ஹாமீம். தன்சீலும் மினர் ரஹ்மானிர் ரஹீம். இந்த குர்ஆன் ரஹ்மான் மற்றும் ரஹீமிடமிருந்து இறங்கி இருக்கின்றது. அர் ரஹ்மான் அர் ரஹீம் என்பது ஒவ்வொரு சூராவினுடைய துவக்கத்திலும் பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீமில் நீங்கள் பார்க்கலாம். இதே போன்று சூரத்துல் ஃபாத்திஹாவினுடைய இரண்டாவது வசனத்தில் அர் ரஹ்மானிர் ரஹீம் என்று நீங்கள் பார்க்கலாம். இப்போது இந்த சூரா ஃபுஸ்ஸிலத்தினுடைய இரண்டாவது வசனத்திலும் அல்லாஹு தாலா அர் ரஹ்மான் அர் ரஹீம் என்ற வார்த்தையை கொண்டு வந்திருக்கின்றான். அல்லாஹினுடைய அஸ்மா உல் ஹுஸ்னா, அழகிய பெயர்களில் மிக மிக அழகான பெயர்களில் கட்டுப்பட்டதுதான் இந்த முதல் இரண்டு பண்புகளுடைய பெயர்கள். இதற்கு அளவற்ற அருளாளன், நிகரற்ற அன்புடையோன் என்று நாம் பொருள் கொள்கின்றோம். ஆனால் இதனுடைய ஆழமான கருத்து, அல்லாஹ் தனது முதல் இரண்டு பண்புகளிலேயே இந்த உம்மத்திற்கு, சமூகத்திற்கு, உலக மக்கள் ஒட்டுமொத்த நபர்களுக்கும் ஒரு விஷயத்தை ஆழமாக புரிய வைக்கின்றான். ஒன்று, இந்த உலகம், மறு உலகம், இவை இரண்டிலும் கண்டிப்பாக இருக்கின்றது. இந்த உலகத்தில் பிறந்த ஒவ்வொருவர்களுக்கும் மறுமை இருக்கின்றது. உலகத்தில் நீங்கள் என்னை ரஹ்மானாக காண்பீர்கள், மறுமையில் நீங்கள் என்னை ரஹீமாக காண்பீர்கள். நான் உலகத்தில் ரஹீமாக நடந்து கொள்ள மாட்டேன், மறுமையில் ரஹ்மானாக நடந்து கொள்ள மாட்டேன். அதாவது இந்த உலகத்தில் எல்லோருக்கும் ஒன்று போல் கிருபை செய்பவன் அர் ரஹ்மான். உலகத்தில் அல்லாஹை ஏற்றுக்கொண்டவர்கள், தொழுபவர்கள், தொழாதவர்கள், வட்டிக்கு வாங்குபவர்கள், வட்டிக்கு கொடுப்பவர்கள், மது அருந்துபவர்கள், கடவுளை மறுப்பவர்கள், அல்லாஹ் ஒருவனை விட்டுவிட்டு ஏனைய கடவுள்களை வணங்குபவர்கள், எப்படிப்பட்டவர்களாக இருந்தாலும் அவரவர்களுடைய ரிஸ்கை அல்லாஹு தாலா இந்த உலகத்தில் அளந்து கொண்டுதான் இருக்கின்றான். இது ரஹ்மானுடைய பண்பு. ஆனால் இது இப்படியே நிலைக்கும் என்று நினைத்துக் கொள்ளாதீர்கள். ஒரு நாள் இந்த உலகத்தை நான் அழித்து விடுவேன். பின்பு மறுமை நாள் வரக்கூடிய நேரத்தில் நிச்சயமாக இந்த ஒட்டுமொத்த மக்களையும் இரண்டாக நான் ஆக்கிவிடுவேன். ஒன்றின் மீது நான் ரஹீமாக இருப்பேன், மற்றொன்றின் மீது மிகப்பெரிய ஜப்பாராக, பஹாராக இருப்பேன். அப்போது என்னுடைய ரஹ்மான் என்ற பண்பு யாருக்கும் எல்லோருக்கும் சமமாக இருக்காது. சொர்க்கவாசிகளாக யார் என்னுடைய பட்டியலில் இருக்கிறார்களோ அவர்களிடம் மாத்திரம் எனது கருணை பலிக்கும். இதற்கு பெயர் அர் ரஹீம்.
எனவே அர் ரஹ்மான் என்பது உலகத்தில் எல்லோருக்கும் ஒன்று போல் கிருபை செய்பவனுக்கு சொல்லப்படும். அர் ரஹீம் என்பது மறுமை நாளில் அல்லாஹினுடைய நல்லடியார்களுக்கு மாத்திரம் அல்லாஹு தாலா கிருபை யாரின் மீது பொழிவானோ அதற்கு அர் ரஹீம் என்று சொல்லப்படும். எனவே சாதாரணமாக கடந்து போகக்கூடிய பண்பு அல்ல இந்த இரண்டு பண்பு. ஒட்டுமொத்த மக்களுக்கும் உலகம் இருப்பதை போன்று மறு உலகம் என்று ஒன்று இருக்கின்றது. உலகம் உலகோடு முடிந்து போகாது. இதற்கான ஒட்டுமொத்த எதிர்வினைகளையும் நீங்கள் மறுமையில் சந்திப்பீர்கள். என்னை ரஹ்மானாக காணக்கூடிய நீங்கள் வெகு சீக்கிரத்தில் ரஹீமாக நீங்கள் காணக்கூடிய நாள் வந்துவிடும் என்பதை அல்லாஹு தாலா மிக அழகாக ஒட்டுருக்கமாக சுட்டி காட்டுகின்றான். தன்சீலும் மினர் ரஹ்மானிர் ரஹீம், இந்த குர்ஆன் ரஹ்மான் மற்றும் ரஹீமிடம் இருந்து இறங்கி இருக்கின்றது. பின்பு மூன்றாவது வசனத்தில் கிதாபுன் ஃபுஸ்ஸிலத் ஆயாத்துஹு குர்ஆனன் அரபிய்யன் லிகௌமி யஅலமூன், இந்த குர்ஆன் நீங்கள் விளங்கிக் கொள்ள வேண்டும் என்பதற்காக இதனுடைய வசனங்கள் தெளிவுபடுத்தப்பட்டிருக்கின்றது. எந்த ஒரு வசனமும் எனக்கு விளங்கவில்லை, எனக்கு புரியவில்லை என்று யாரும் சொல்லி ஏமாற்றிவிட முடியாது. நீங்கள் விளங்கவில்லை என்று யாரேனும் சொன்னால் அவர் அதன் மீது ஆர்வம் இல்லாமல் இருக்கிறார் என்று பொருள். ஒண்ணுக்கு ரெண்டு வாட்டி படிச்சாங்க அப்படின்னாக்கா இதை விட விளக்கமாக யாராலும் சொல்ல முடியாது, இதை விட தெளிவாக யாராலும் பேச முடியாது என்ற அளவிற்கு இருக்கக்கூடிய வசனங்களை ஒரு மனிதர் போற போக்கில் விளங்கவில்லை, புரியவில்லை என்று சொல்வது மிகவும் நகைப்புக்குரியது. அதைத்தான் அல்லாஹ் இங்கு பேசுகின்றான். கிதாபுன் ஃபுஸ்ஸிலத் ஆயாத்துஹு, அல்லாஹுடைய வேதம் எப்படிப்பட்டது என்றால் அதனுடைய வசனங்கள் தெளிவுபடுத்தப்பட்டிருக்கின்றது குர்ஆனாக. அரபிய்யன் லிகௌமி யஅலமூன், நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக தெளிவுபடுத்துவதோடு அதை அரபியில் அல்லாஹ் ஆக்கியிருக்கின்றான். எந்த மொழி மக்களால் பல ரூபங்களில், பல சந்தர்ப்பங்களில், பலதரப்பட்ட கோணங்களில் யோசித்து சிந்தித்து உணர்ந்து கொள்ள முடியுமோ அப்படிப்பட்ட மொழியாக அல்லாஹு தாலா அரபியை தேர்வு செய்திருக்கின்றான். வேறு எந்த மொழிகளுக்கும் இல்லாத ஃபெசிலிட்டிஸ், அதனுடைய நுட்பங்கள், உள்ளர்த்தங்கள் அரபிக்கு இருப்பதினால் அல்லாஹு தாலா இந்த வசனங்களை, இந்த குர்ஆனை அல்லாஹு தாலா அரபியில் தேர்வு செய்திருக்கின்றான் என்று அல்லாஹ் பேசுகின்றான். பின்பு நான்காவது வசனத்தில் இந்த குர்ஆன் பஷீரம் வ நதீரா, இந்த குர்ஆன் நல்லவர்களுக்கு சுப செய்தியாகவும் நன்மாராயம் சொல்வதாகவும், வ நதீரா தீயவர்களுக்கு எச்சரிக்கை செய்வதுமாக இருக்கின்றது. ஃபஅஅரத அக்ஸருஹும் ஃபஹும் லா யஸ்மஊன். ஆனால் அவர்களில் பெரும்பாலானவர்கள் இந்த குர்ஆனை மறுக்கிறார்கள். இந்த குர்ஆன் அவர்களுடைய செவிகளில் விழாதவாறு சென்று விடுகிறார்கள், அல்லது அவர்களுடைய காதுகளில் விழுந்தாலும் அதை கடந்து விட்டு சென்று விடுகிறார்கள். இப்ப இந்த நான்கு வசனத்தை மறுபடியும் ஒரு வாட்டி ஒரு உன்னிப்ப நான் காட்டுறேன், நல்லா பாருங்க. முதல் வசனம் ஹாமீம், இரண்டு எழுத்துக்கள் ஹா மீம். இரண்டாவது வசனம் தன்சீலும் மினர் ரஹ்மானிர் ரஹீம், அர் ரஹ்மான் அர் ரஹீம் என்ற அல்லாஹினுடைய இரண்டு பண்புகளை அல்லாஹ் பேசுகின்றான். மூன்றாவது வசனத்தில் கிதாபுன் ஃபுஸ்ஸிலத் ஆயாத்துஹு குர்ஆனன் அரபியா, இந்த குர்ஆன் உங்களுக்கு விளங்குவதற்காக அல்லாஹு தாலா இரண்டு விஷயங்களை கையில் எடுத்திருக்கின்றான். ஒன்று ஃபுஸ்ஸிலத், மற்றொன்று அரபி. முதல் வசனத்தில் இரண்டு எழுத்துக்கள், இரண்டாவது வசனத்தில் அல்லாஹுடைய இரண்டு பண்புகள், மூன்றாவது வசனத்தில் இந்த குர்ஆன் உங்களுக்கு விளங்க வேண்டும் என்பதற்காக இரண்டு விஷயங்கள், ஒன்று ஃபுஸ்ஸிலத், மற்றொன்று அரபி. நான்காவது வசனத்தில் இந்த குர்ஆன் இரண்டு விஷயங்களை பேசுகின்றது, ஒன்று பஷீரா, மற்றொன்று நதீரா. நான்கு வசனங்களை அல்லாஹு தாலா பேசுகின்றான். ஒவ்வொன்றிலும் இரண்டு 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 நான்கா பேசுகின்றான். ஹாமீம், அர் ரஹ்மான் அர் ரஹீம், ஃபுஸ்ஸிலத், அரபி. நான்காவது வசனத்தில் பஷீரா வ நதீரா. இப்படியெல்லாம் குர்ஆனில் மட்டும்தான் பேச முடியும். இதை அல்லாஹ்வால் மட்டும்தான் பேச முடியும். இப்படி எந்த ஒரு எழுத்தாளரும் எழுதிவிட முடியாது என்பதை அல்லாஹு தாலா அதனுடைய இலக்கண இலக்கிய வடிவிலேயே நமக்கு உணர்த்தி கொண்டிருக்கின்றான். இப்போது ஐந்தாவது வசனத்தில் அந்த குறைஷி மக்கள் என்ன சொன்னார்கள்? அவர்கள் சொன்னதை அல்லாஹு தாலா அப்படியே படம் பிடித்து காட்டுகின்றான். இதுதான் பெருமையின் உச்சம். இதுதான் அல்லாஹிற்கு மிகப்பெரிய கோபத்தை ஊட்டக்கூடிய வார்த்தைகள். வகாலு, அவர்கள் சொன்னார்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்தில், குலூபுனா ஃபீ அகின்னத்தின் மிம்மா ததுஊனா இலைஹி, எங்களை நீ எதன் பக்கம் அழைக்கிறீர்களோ அந்த விஷயத்தில் எங்களுடைய உள்ளங்களில் மூடி போட்டிருக்கின்றது. வஃபீ ஆதானினா வக்ருன், எங்களுடைய காதுகளிலே வக்ருன் அடைப்பு இருக்கிறது. வமின் பைனினா வ பைனக ஹிஜாபுன், உங்களுக்கும் எங்களுக்கும் மத்தியில் ஒரு திரை இருக்கின்றது. ஃபஅமல், நீங்க போற போக்கில் நீங்க என்னென்ன செய்யணுமோ நீங்க செய்யுங்க, உங்களுடைய போக்கில் நீங்கள் இருங்கள். இன்னனா ஆமிலூன், எங்களுடைய போக்கில் நாங்கள் இருக்கிறோம், நீங்க செய்யறதெல்லாம் செய்யுங்க, நாங்க செய்வதையெல்லாம் செய்கின்றோம் என்று இந்த குறைஷி மக்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்தில் கூறினார்கள். ஜாபிர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கூறக்கூடிய அறிவிப்பின்படி குறைஷி மக்கள் ஒரு நாள் மஸ்ஜிதுல் ஹரமிலே ஒன்று கூடியிருந்தார்கள். அவர்கள் ஒருவருக்கொருவர் பேசிக் கொண்டார்கள். சூனியம், ஜோதிடம், கவிதை போன்ற விஷயத்தில் நன்கு தேர்ச்சி பெற்ற ஒருவரை பிடியுங்கள், அவரை கொண்டு வந்து முஹம்மதிடத்தில் நாம் பேச வைப்போம். அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மத். அவரிடத்தில் நாம் பேச வைப்போம், அவருக்கு அவர் பதில் கொடுக்கட்டும். முஹம்மத் நம்மை மிகவும் நாசம் செய்துவிட்டார், மிகவும் நம்மை கவலைக்குள்ளாக்கி விட்டார். குறைஷி மக்களுக்கு மத்தியில் லா இலாஹ இல்லல்லாஹ் என்ற புதிய ஒரு கலிமாவை கொண்டு வந்து பல பிளவுகளை நமக்கு மத்தியில் ஏற்படுத்திவிட்டார், நம்மை மிகவும் சடைவடைய செய்கின்றார். எனவே அவரை போன்றே தேர்ச்சி பெற்ற ஒருவரை கொண்டு வந்து அவருக்கு முன்னால் நிறுத்துங்கள் என்று குறைஷி மக்கள் ஒருவருக்கொருவர் பேசிக் கொண்டார்கள். பின்பு ஒருமனதாக தேர்வு செய்தார்கள். அப்படி என்றால் இதற்கு தகுதியானவர் உத்பா இப்னு ரபிஆ என்பவர்தான். உத்பாவை முஹம்மதிடத்தில் நாம் அனுப்பி வைப்போம் என்று கூறினார்கள். இதே போன்று இவர்களுடைய பேச்சுக்கு இணங்க உத்பா இப்னு ரபிஆவும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்தில் வந்து, முஹம்மதே, சில விஷயத்தை உங்களிடத்தில் நான் பேச வேண்டும் என்று கூறினார். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுங்கள் என்றார்கள். பின்பு அவர், நீர் சிறந்தவரா அல்லது உம்முடைய தந்தை அப்துல்லா சிறந்தவரா என்று கேள்வி எழுப்பினார். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மௌனமாக இருந்தார்கள். பின்பு சற்று நேரம் கழித்து, நீர் சிறந்தவரா அல்லது உங்களுடைய பாட்டனார் அப்துல் முத்தல்லிப் சிறந்தவரா என்று கேட்டார். அதற்கும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மௌனமாக இருந்தார்கள். சற்று நேரம் கழித்து, இந்த இருவர்கள் உங்களை விட சிறந்தவர் என்று நீர் கருதினால் புரிந்து கொள்ளுங்கள், நீர் எந்த கடவுளை எங்களுடைய இணை துணை தெய்வங்களை லாத்தை, மனாத்தை, உஸ்ஸாவை குறை கூறுகிறீரோ, உங்களுடைய அப்துல்லாவும் தந்தையாகிய அப்துல்லாவும் உங்களுடைய பாட்டனாராகிய அப்துல் முத்தல்லிபும் இந்த சிலைகளைத்தான் தெய்வங்களைத்தான் வணங்கிக் கொண்டிருந்தார்கள் என்பது உமக்கே நன்றாக தெரியும். ஒருவேளை அவர்களை விட நீர் சிறந்தவர் என்று நீர் கூறுவீரேயானால் நீ என்ன சொல்கிறாயோ சொல், நான் அதை கேட்கிறேன் என்று உத்துபா கூறிவிட்டு கடைசியில் சொன்னார், இருந்தாலும் ஒரு விஷயத்தை நினைவில் வைத்துக்கொள். குறைஷி மக்களுக்கு மத்தியில் நீர் மிகப்பெரிய பிளவை ஏற்படுத்திவிட்டீர். குறைஷி மக்களுக்கு மத்தியில் சண்டை சச்சரவை ஏற்படுத்திவிட்டீர். எந்த அளவிற்கு என்றால் அரபுகளுக்கு மத்தியில் குறைஷிகளுடைய தன்மானம் மழுங்கிவிட்டது. அரபுகளுக்கு மத்தியில் குறைஷிகளுடைய கண்ணியம் குழைந்து விட்டது. அரபுகள் பேச துவங்கி இருக்கிறார்கள், குறைஷிகளில் ஒரு சூனியக்காரர் இருக்கிறாராமே, குறைஷிகளில் ஒரு சோதிடர் இருக்கிறாராமே, குறைஷிகளில் கவிதை பேசுபவர் ஒருவர் இருக்கிறாராமே என்று அரபுகள் பேச துவங்கிவிட்டார்கள் நீர் செய்யக்கூடிய இந்த வேலையினால் என்று இதையெல்லாம் பேசி முடித்தார். பின்பு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பொறுமையாக முடிந்து விட்டதா என்று கேட்டார்கள். அவர் ஆம், முடிந்து விட்டது என்று சொன்னதும் அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், இப்போது நான் ஒரு சில விஷயங்களை பேசுகின்றேன், நீங்கள் கேட்டுக்கொள்ளுங்கள் என்று சொல்லிவிட்டு பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம் என்று துவங்கி ஹாமீம் தன்சீலும் மினர் ரஹ்மானிர் ரஹீம் என்று ஓதத் துவங்கினார்கள் இந்த சூறாவை. பின்பு 13வது வசனம் வரைக்கும் ஓதினார்கள். 13வது வசனத்தில் அல்லாஹு தாலா பேசக்கூடிய இந்த விஷயத்தில் فَإِنْ أَعْرَضُوا فَقُلْ أَنذَرْتُكُمْ صَاعِقَةً مِثْلَ صَاعِقَةِ عَادٍ وَثَمُودَ. நபியே, இவர்களிடத்தில் நீங்கள் கூறிவிடுங்கள், உங்களை இவர்கள் புறக்கணிப்பதுதான் இவர்களுக்கு உகந்ததாக இருக்கும் என்று அவர்கள் நினைத்துக் கொண்டால், முஹம்மதே, உங்களை புறக்கணிப்பதுதான் இவர்களுடைய கடைசி எல்லையாக இருக்கும் என்றால் அவர்களிடத்தில் நீங்கள் சொல்லிவிடுங்கள், ஆதிடத்திலும் சமூதிடத்திலும் எப்படிப்பட்ட ஒரு மிகப்பெரிய பேரிடி வந்து அவர்களை நாசம் செய்ததோ இதே போன்று உங்களுக்கும் ஒரு பேரிடி வந்து உங்களை பிடித்துக் கொள்வதை நான் உங்களுக்கு எச்சரிக்கை செய்கின்றேன் என்று நபியே நீங்கள் கூறிவிடுங்கள் என்று வரக்கூடிய இந்த வசனம் ஓதியதும் உத்பா இப்னு ரபீஆ தன்னுடைய கரத்தை கொண்டு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வாயை பொத்தினார். பின்பு அவர் எழுந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அங்கிருந்து எழுந்து சென்று விட்டார்கள். உத்பா இப்னு ரபீஆ தன்னுடைய வீட்டிற்கு நேரடியாக சென்றார். குளிர்காய்ச்சல் வந்ததை போன்று அங்கேயே தங்கியிருந்தார். 2-3 நாட்கள் கழித்து அபூஜஹல் குறைஷி மக்களிடத்தில் பேசினார். முஹம்மதிடத்தில் பேசுவதற்காக உத்துபாவை அனுப்பி வைத்தோமே, என்ன ஆனார்? அநேகமாக உத்துபாவும் முஹம்மதுடைய சூனிய பேச்சுக்கு இசைந்திருப்பார் என்று நான் எண்ணுகின்றேன், கருதுகிறேன். என்னை அவரிடத்தில் கொண்டு செல்லுங்கள் என்று அபூஜஹல் கூறியதும் குறைஷியர்கள் உத்துபாவிடத்தில் அபூஜஹலை அழைத்து சென்றார்கள். அப்போது அபூஜஹல் உத்துபாவிடத்தில் பேசினான், நீயும் முஹம்மதுடைய பேச்சுக்கு கட்டுப்பட்டு விட்டாயா? நீயும் மதம் மாறிவிட்டாயா? நீ அவருடைய மதத்தை முடக்கி விடுவாய் என்று எண்ணித்தான் உன்னை நாங்கள் தேர்வு செய்து அனுப்பி வைத்தோம். நீயும் இது போன்று ஆவாய் என்று நாங்கள் கருதவில்லை. இப்போது உனக்கு செல்வம் தான் பெரியதென்றால் நீ என்னிடத்தில் கேள், உனக்கு நான் செல்வத்தை தருகின்றேன், ஆனால் அவருடைய மார்க்கத்தை விட்டு வெளியே வந்துவிடு என்று அபூஜஹல் கூறினார். உத்துபா மிகவும் கோபம் அடைந்து கூறினார், குறைஷிகளிலேயே மிகப்பெரிய செல்வந்தனாக இருப்பது நான் தான் என்று உனக்கு நன்றாக தெரியும். யாருக்கு தேவை உன்னுடைய செல்வம்? நீயே உன் செல்வத்தை வைத்துக்கொள் என்று சொல்லிவிட்டு உத்துபா அபூஜஹலிடத்தில் கூறினான், நான் ஒரு சில விஷயங்களை உன்னிடத்தில் கூறுகின்றேன், நன்கு விளங்கிக் கொள். அவர் ஓதிய சில வசனங்களை நான் கேட்டேன்.
என்னால் அவர் ஓத ஓத அந்த இடத்தில் இருக்க முடியவில்லை. நான் மெய் சிலிர்த்து போனேன். என்னுடைய நாடி நரம்புகள் எல்லாம் புடைத்து விட்டது. அவர் கடைசியாக ஓதிய அந்த வசனம், ஆது சமூகத்தார்களுக்கு வந்து பிடித்து கொண்ட பேரிடி உங்களையும் வந்து பிடிப்பதை விட்டு நான் எச்சரிக்கை செய்கின்றேன் என்று அவர் சொல்லும் போது நான் அவருடைய வாயில் கையை வைத்து நிறுத்தச் சொன்னேன். பின்பு நான் அவரிடத்தில் கெஞ்சினேன், இதற்கு மேல் ஓதாதீர்கள் என்று. முஹம்மது ஓத துவங்கினார். நான் எனக்கும் அவருக்கும் இருக்கக்கூடிய உறவு முறையை சொல்லி நான் கெஞ்சினேன், ஓத வேண்டாம் என்று. பின்பு அவர் நிறுத்தினார். நான் அங்கிருந்து கிளம்பி வந்தேன். ஆனால் ஒன்றை மாத்திரம் நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள், அவர் ஓதக்கூடிய வசனத்திற்கு பின்னால் ஏதோ ஒன்று இருக்கின்றது, ஆனால் அதில் பொய் இருப்பதாக நான் கருதவில்லை, அதில் உண்மை இருக்கின்றது. அவர் எந்த வசனங்களை ஓதுகிறாரோ அந்த வசனங்கள் கண்டிப்பாக ஒரு நாள் வெற்றி அடைந்தே தீரும். அவர் ஆட்சி அதிகாரத்தின் அமர்வில் அமருவார் என்று நான் கருதுகிறேன் என்று உத்துபா அபூஜஹலிடத்தில் கூறிய இந்த செய்தி சீரத் இப்னு கசீரிலும் தலாயிலுன் நுபுவாவிலும் மிக தெளிவாக இந்த செய்திகள் பதிவு செய்யப்பட்டிருக்கின்றது. இதைத்தான் அல்லாஹு தாலா இந்த இடத்தில் 5வது வசனத்தில் அவர்கள் மிதப்போடு கூறிய அந்த வார்த்தைகள் குறைஷி மக்கள் பேசிக்கொண்டதை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அல்லாஹு தாலா எடுத்துரைக்கின்றான். வகாலு, அவர்கள் கூறுகின்றார்கள், குலூபுனா ஃபீ அகின்னத்தின் மிம்மா ததுஊனா இலைஹி, நீர் எங்களை எதன் பக்கம் அழைக்கிறீர்களோ அதை நாங்கள் கேட்காதவாறு எங்களுடைய உள்ளங்களிலே மூடிகள் இருக்கின்றது. வஃபீ ஆதானினா வக்ருன், எங்களுடைய காதுகளிலே அடைப்புகள் இருக்கின்றது. வமின் பைனினா வபைனிக ஹிஜாபுன், உமக்கும் எங்களுக்கும் மத்தியில் ஒரு திரை இருக்கின்றது. நீங்க என்ன ஓதினாலும் நாங்கள் அதை கேட்க மாட்டோம். எங்களுடைய உள்ளங்கள் அதை ஏற்க மறுக்கின்றது, நாங்கள் அதன் பக்கம் செவி சாய்க்க மாட்டோம். ஃபஅமல் இன்னனா ஆமிலூன், நீங்கள் உங்களுடைய போக்கில் இருங்கள், நாங்கள் எங்களுடைய போக்கில் இருக்கிறோம் என்று அவர்கள் அதுப்பு கொண்டு மிதப்போடு பேசினார்கள் என்று அல்லாஹு தாலா சூரா ஃபுஸ்ஸிலத்துடைய 5வது வசனத்தில் சொல்லிவிட்டு, பின்பு இப்போது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அல்லாஹு தாலா பதிலளிக்க கற்றுக் கொடுக்கின்றான். அந்த பதில் என்ன என்பதை 6வது வசனத்திலிருந்து துவங்குகின்றது. இன்ஷா அல்லாஹ் அங்கிருந்து நாளைய தினத்தில் பார்க்கலாம். குர்ஆனையும் ஹதீஸையும் தெளிவாக விளங்கக்கூடிய நன்மக்களாகவும் அதை நடைமுறைப்படுத்தக்கூடிய மக்களாகவும் அல்லாஹ் நம்மை ஆக்குவானாக. சுப்ஹானக அல்லாஹும்ம பிஹம்திக அஷ்ஹது அன் லா இலாஹ இல்லா அன்த அஸ்தக்ஃபிருக வ அத்தூபு இலைக்.